Friends from C collection. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா உங்களுக்கு மிக்ஸ்டு சாரி கலெக்ஷன் தான், அதுல தான் வரப்போகுது. இதுவுமே நியூ டிசைன், எல்லாமே நியூ டிசைன்ல வந்திருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் பேஸ்ல ஆஃப் ஒயிட் தான், பியூர் ஒயிட் கிடையாது, ஆஃப் ஒயிட். இதுல வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. செமி டோலா, இது வந்து உங்களுக்கு செமி டோலால வரக்கூடியது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் அழகா இருக்கும். சாரி சூப்பரா இருக்கும். மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டா உங்களுக்கு ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய சாரின்னு சொல்லலாம். ஏன்னா ரீசனபிளான ரேட்டு, அது இல்லாம உங்களுக்கு பார்க்க லுக்கும் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சாரி தான். இதுல வரக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் வியூவுமே காட்டிடுறேன், பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. வயலட் கலர்ல பல்லு டிசைன். அண்ட் இதோட பிளவுஸ் பார்ட்டுமே இந்த மாதிரி வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன், அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கும் சாரி வந்து ரொம்பவே அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. செமி டோலா தான் உங்களுக்கு three forty, only three forty மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரக்கூடியது. ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம் நீங்க, ஏன்னா பீஸ் வந்து கம்மி தான். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுல வரக்கூடிய கலர்ஸ் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டுமே பிங்க்ல வந்துடும். பல்லு பிளவுஸ் பார்ட்டுமே பிங்க்ல வந்துடும். ரெண்டு சைட் பார்டர்ல உங்களுக்கு மேல வந்து சின்னதாகவும் கீழே வந்து ஓரளவு இருக்கு. பார்டர் வந்து அந்த அளவுக்கு நீட்டா இருக்கு. அதுல வந்து ப்ளூ கலர், இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர். இதுக்குமே உங்களுக்கு இந்த பிளவுஸ் பார்ட், பல்லு டிசைன், கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே டிஃப்ரெண்டா நீட்டா இருக்கு. இது வந்து ஒரு ராமா ப்ளூ கலர். கலர்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கு. ஃப்ரீ ஷிப்பிங்கோட த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான் உங்களுக்கு. இதுல பிளவுஸ் பார்ட் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைன். அடுத்த டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நியூ டிசைன். இதெல்லாம் புதுசா இப்ப வந்திருக்கு. சூப்பரான டிசைன், செமி டோலால வரக்கூடிய சாரி தான் இதுவுமே. அட்டகாசமான டிசைன், நியூ டிசைன். இது இது வரைக்கும் நாம போடல. பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட், இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்ல பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. அட்டகாசமான ஒரு டிசைன், ரொம்ப அழகா இருக்கு சாரி. இதுல வரக்கூடிய கலர்ஸுமே நம்ம பார்த்துடலாம்.
Rama blue colour three forty only free ஷிப்பிங்கோட. அந்த ஃப்ரீ த்ரீ ஃபார்ட்டி சொல்லி அதுக்கு மேல பிளஸ் ஷிப்பிங் கிடையாது. த்ரீ ஃபார்ட்டிக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட வந்துடும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வயலட் கலர், நாவற்பழ கலர்னு சொல்லலாம். வயலட்ன்றதை விட நாவற்பழ கலர்னு சொல்லலாம். Red colour. எந்த சாரி வேணுமோ அதை கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். பிங்க், அதுலயே வந்து பிங்க் கலர். இந்த டிசைன்ல இத்தனை கலர் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி floral design, violet colour with Rama blue colour. நீட்டா இருக்கும் சாரி வந்து சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோ நீட்டான ஒரு சாரி கலெக்ஷன். இது வந்து பல்லு டிசைனா வரக்கூடியது. பிளவுஸ் பார்ட் இதுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட் தான் கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சாரியோட டிசைன். இதுதான் சாரியோட டிசைன். சூப்பரா இருக்கும் சாரி. செமி டோலால வரக்கூடிய சாரி கலெக்ஷன் செம்மையா இருக்கும் சாரி. ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், நீட்டான ஒரு சாரி கலெக்ஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு சாரி எல்லாமே. இதுல இன்னொரு கலர் இருக்கு, yellow with green colour. எந்த கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் பார்ட் உங்களுக்கு கிரீன் கலர்ல வந்துடும். அடுத்து வந்து இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன். இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். டிசைனே சூப்பரா இருக்கு. செம்ம அழகா இருக்கு சாரி. பார்டர் வந்து ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் இதுதான் உங்களுக்கு அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். இது வந்து பிளவுஸ் பார்ட்டா வருது. செம்ம நீட்டா இருக்கு சாரி. சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு சாரியோட வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அழகா இருக்கு சாரி. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த மாதிரி சாரீஸ்லாம். ரீசனபிளான ரேட், டெய்லி யூஸ்க்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுல இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா கிரீன் வித் ஆரஞ்சு கலர். ஆரஞ்சுன்றதை விட மாம்பழம் எல்லோ கலர். ஆரஞ்சு கிடையாது, இது மாம்பழம் எல்லோ கலர். சேம் அதே டிசைன் உங்களுக்கு சூப்பரான பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் வரும். எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கலர் இருக்கு, எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து வார்லி பிரிண்ட்ல ரெண்டு கலர் இருக்கு.
சூப்பரான டிசைன், அழகா இருக்கு பாருங்க. நீட்டா இருக்கும் சாரி. மல்டிபிள் கலர்ஸ்ல உங்களுக்கு இதுல கொடுத்துருக்கக்கூடிய டிசைன் வந்து அவ்வளவு அழகா இருக்கும். பார்டர் வந்து கிரீன் கலர். எப்பவுமே அந்த ரெட்டுக்கு கிரீன் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். பல்லு டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. பல்லு காம்பினேஷன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு பாருங்க. இதுக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட் சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டா இருக்கும் சாரி. இதுல இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா pink colour, pink with blue colour combination. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட் வந்துடும். பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லினன்ல கொஞ்சம் பீசஸ் வந்து வந்திருக்கு. அதுல பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். அழகான வயலட் கலர், சூப்பரான வயலட் கலர்ல இந்த மாதிரி டிசைன். இது வந்து உங்களுக்கு ரேட்டுமே ரீசனபிளான ரேட், த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரக்கூடியது த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். அழகான டிசைன், செம்ம கியூட்டா இருக்கும் இதெல்லாம். அவ்வளவு நீட்டான ஒரு சாரி கலெக்ஷன். பல்லு டிசைன் சூப்பரா இருக்குங்க. பல்லு அட்டகாசமான ஒரு பல்லு டிசைன். அண்ட் பிளவுஸ் பார்ட்டுமே இந்த மாதிரி பிளைன்ல சின்ன சின்ன ஒரு பூ டிசைன் மாதிரி கொடுத்து அழகா கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டா இருக்கும். செம்ம அழகா இருக்கு சாரி. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம் நீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டா இருக்கு. த்ரீ சிக்ஸ்டிக்கே கண்டிப்பா இந்த சாரீல நம்ம Wholesale ரேட்டே எடுத்தோம்னா கூட நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேல வரும் இந்த சாரி. கண்டிப்பா ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேல வரும். நம்மளை பொறுத்த வரைக்கும் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதுல இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா மயில் கழுத்து கலர், அட்டகாசமான ஒரு மயில் கழுத்து கலர். மெட்டீரியலே சூப்பரா இருக்குங்க, அழகா இருக்கு. சேம் அதே டிசைன், கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் தான். இந்த மாதிரி அழகான ஒரு floral design, Black colour with grey கலர்ல அந்த ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கும் சாரி வந்து அட்டகாசமான ஒரு saree collection. Full and full செம்ம நீட்டா கொடுத்துருக்காங்க சாரி எல்லாமே. அங்க பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. அண்ட் பிளவுஸ் பார்ட்டுமே இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பார்ட் சூப்பரா இருக்கு பாருங்க. அட்டகாசமான ஒரு டிசைன். இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி ஃபுல்லாவே ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு சாரி பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம் நீங்க. ஏன்னா பீசஸ் வந்து சிங்கிள் சிங்கிள்ல வந்திருக்கு, பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். இதுல வரக்கூடிய கலர்ஸ் நான் காட்டுறேன். நாவற்பழ கலர் வித் பிங்க் கலர்ல ஃப்ளோரல் டிசைன்.
சேம் அதே டிசைன், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. காஃபி ப்ரௌன் வித் ஆறு ஒரு மாதிரி அதுல லைட் ப்ரௌன் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த ஃப்ளோரல் டிசைனுக்கு. எந்த சாரீ வேணுமோ அதை கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு அழகான வயலட் பிங்க் கலர், அதெல்லாம் இங்கிலீஷ் கலர் ஷேட்ல சூப்பரா இருக்குங்க. டிசைனே அட்டகாசமா இருக்கு, கியூட்டா இருக்கு சாரி. இந்த மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்ல. இது வந்து பிளவுஸ் பார்ட் டிசைன் சூப்பரா இருக்கு. மைல்டான கலர் காம்பினேஷனுங்க, அழகா இருக்கு. இதெல்லாம் நீட்டா வேர் பண்ணீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். கலெக்ஷன் அப்பப்போ புதுசு வந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான கலெக்ஷன் கண்டிப்பா கை கிடைக்கும். கிரே கலர் ஃப்ளோரல் டிசைன், அட்டகாசமான ஒரு டிசைன். ஃப்ளோரல் டிசைன்லயே அந்த ஃப்ளோரல் கொடுத்துருக்கக்கூடிய சாரி வந்து கிரே கலர், அந்த ஃப்ளோரல் கொடுத்துருக்க கலர் வந்து ஒரு கனகாம்பர கலர்ல கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைன். பிளவுஸ் பார்ட் நல்லா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட். அண்ட் இது வந்து பல்லு டிசைன், சூப்பரான ஒரு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட். சாரியோட லுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. இதுதான் சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ. அட்டகாசமான ஒரு சாரி கலெக்ஷன், செம்ம நீட்டா இருக்கும் சாரி. நல்லா கலர் அவ்வளவு டிஃப்ரெண்டான கிரேக்கு எப்பவுமே இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப நீட்டா இருக்கும். இதே வந்து எல்லோ கலர், சூப்பரான எல்லோ. இது எல்லோனாலும் அடிக்கிற எல்லோ கிடையாது, யாருனாலும் யூஸ் பண்ணக்கூடிய எல்லோ கலர். செம்ம நீட்டா ஃப்ளோரல் டிசைன்ல அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. அந்த கிரீன் கலர் லீப் டிசைன் வரும்போது இன்னுமே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸ் பார்ட்டுமே அட்டகாசமான ஒரு மைல்டான லைட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைனா வரக்கூடியது. செம்ம நீட்டா இருக்கு சாரி. Thank you friends.